வயநாட்டில் வந்த வெள்ளம், இதுவரை எத்தனை உயிரிழப்பு? எப்படி ஆரம்பித்தது? தற்போதைய நிலவரம் என்ன? இந்த சிறப்பு தொகுப்பில் பார்க்கலாம். Kerala மட்டுமில்லாது தமிழகம், கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா என தென் மாநிலங்களில் உள்ள கல்லூரி மற்றும் அலுவலக நண்பர்கள் ஒன்றாக சென்று தங்களின் விடுமுறை நாட்களை குதூகலமாக கொண்டாட தேர்வு செய்யும் மிக முக்கியமான இடம் வயநாடு. கடற்கரை ஓரம் தங்கும் விடுதிகள், அருவிகள், நீர்வீழ்ச்சிகள் என ஏராளமான சுற்றுலா தலங்கள் இங்கு உள்ளது. ஜூலை 30, 2024 அதிகாலையில் கேரளாவின் அமைதியான வயநாடு மாவட்டம் எதிர்பாராத நிலச்சரிவினால் பாதிக்கப்பட்டது. திங்கட்கிழமை இரவு தொடங்கிய பலத்த மழை மலைகளின் சரிவுக்கு வழிவகுத்தது. மண், நீர் மற்றும் கற்பாறைகளின் பெரிய வெள்ளத்தை தூண்டியது. சந்தேகத்திற்கு இடமின்றி குடியிருப்பாளர்கள் மீது விழுந்தது. பேரழிவின் விளைவாக குறைந்தபட்சம் 350 உயிர்களை இதுவரை நாம் இந்த பேரிடரில் இழந்துள்ளோம். முக்கியமாக சிறிய வீடுகள் அல்லது தற்காலிக தங்குமிடங்களில் வாழ்ந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களை பாதித்தது. ஆரம்ப நிலச்சரிவு ஜூலை 30ஆம் தேதி அதிகாலை 1 மணியில் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து இரண்டாவது நிலச்சரிவு அதிகாலை 4:30 மணிக்கு மேலும் அழிவுகரமான சரிவாக ஏற்பட்டது. இந்த தொடர் நிகழ்வுகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அங்கிருந்து தப்பிக்க மிகவும் சிறிய வாய்ப்பை விட்டுச் சென்றன. அவர்களில் பெரும்பாலோர் தூக்கத்தில் புதைக்கப்பட்டனர். அடுத்த நாள் காலை தேடுதல் மற்றும் மீட்பு பணிகளுக்காக அனைத்து அரசு நிறுவனங்களும் குவிக்கப்பட்டுள்ளதாக கேரள முதல்வர் பினராயி விஜயன் அறிவித்துள்ளார். இருப்பினும் மீட்பவர்கள் குறிப்பிடத்தக்க சவால்களை எதிர்கொண்டனர். கடுமையாக பாதிக்கப்பட்ட முண்டக்கை பகுதி சூரல் மலையை இணைக்கும் பாலம் உடைந்து செல்வதற்கு இடையூறாக இருந்தது. தடை செய்யப்பட்ட பாதைகள் காரணமாக முண்டக்கையிலிருந்து குடியிருப்பாளர்களை விமானத்தில் ஏற்றிச் செல்ல திட்டமிட்டுள்ளதாக UDF MLA T. Siddique சுட்டிக்காட்டினார். கண் இமைக்கும் நேரத்தில் தொடர் மழை மற்றும் நிலச்சரிவு அபாயம் காரணமாக மீட்பு பணிகள் தொடர்ந்து சவால்களை எதிர்கொண்டன. இந்த பேரழிவின் அளவு 2018 கேரள வெள்ளத்துடன் ஒப்பிடுகையில் அது சுமார் 500 உயிர்களை கொன்றது. உயிர் பிழைத்தவர்களை மீட்பதற்கும் இடம்பெயர்ந்தவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கும் சமூகமும் அதிகாரிகளும் நேரத்தை எதிர்பார்த்து போராடி கொண்டிருக்கிறார்கள். தொடர் மழை மற்றும் நிலையற்ற நிலப்பரப்பு குறிப்பிடத்தக்க சவால்களை முன்வைக்கிறது. ஆனால் மீட்பு குழுக்களின் கூட்டு உறுதியும் தமிழ்நாடு, பெங்களூரு போன்ற அண்டை மாநிலங்களின் ஆதரவும் நெகிழ்ச்சி மற்றும் ஒற்றுமையின் உணர்வை காட்டுகின்றன.
அதிகாரப்பூர்வ இறப்பு எண்ணிக்கை 350ஆக இருந்தாலும் இன்னும் கிட்டத்தட்ட 200 பேரை காணவில்லை என்பதால் எண்ணிக்கை உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.